1 point VR Nagar sports club.
Sir third raid.
Raid out. Jersey number 5. Point VR Nagar. Right, VR Nagar sports club. Forward. Third right, Krishnapuram sports club.
நான் உட்காந்து ஏய்
Jersey number 5.
நான் உட்காந்து வந்திருக்கேன், வந்து நேரம் வந்து மறைக்குது. எங்க உட்காந்து அங்கே போய் உட்காருங்க. மறைக்குதா? பாதி கிரவுண்டு மறைச்சிட்டான்டா உடம்பு.
Sports club. Jersey number 5. VR Nagar sports club 6 புள்ளிகளும் கிருஷ்ணா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் 5 புள்ளிகளும் பெற்று ஆட்டத்தை மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இரு அணிக்கும் பஞ்சமில்லை.
சிறந்த போராக செயல்படுவதற்காக அந்த மாவட்டத்தினுடைய பணியை பதவியேற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 4 நிமிடம். Last 4 minutes. Right out. இந்த மாலை விளையாட்டுப் போட்டிக்கு நன்கொடை செய்த we. Balasubramanian அண்ணன் அவர்களுக்காக அவரது மகன் கவின் அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகின்றது. Right out. Third right. Yes, number 9. Third right.
குழந்தை டச்சு.
1 point. Krishnapuram. Yes, number 5.
ஏ போனா யூஸ் பண்ண.